Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் நான்காவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு தொலைபேசி வாயிலாகவும் கருத்து கருத்து பதிவு க கருத்து பதிவும் செஞ்சு எனக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிச்சிட்டு இருக்கீங்க. அது நான் முதல்ல உங்களுக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிற நுவலி விழியாடியினுடைய நிர்வாகி, யூடியூப் சேனல் நிர்வாகி சாய்சுதா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்திரம் அறிந்து பொன்னை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சை கொடு அப்படிங்கிற பழமொழி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த பழமொழியினுடைய அதனுடைய வேர் என்ன, அது எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தெரிஞ்சது எப்படி எப்படி இருக்குது, நம்ம எப்படி பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் என்ன சாதி சனம், அது எந்த மதம், இந்த மொழி, இப்படி தான் நம்ம வந்து பார்த்து கொடுக்கணும், அதுக்கு தான் கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை கொடுன்னு சொல்லியிருக்காங்க, சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க அந்த காலத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. நீ பாத்திரம் அறிஞ்சு பித்த பிச்சை போடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிச்சைக்காரன் வந்து அலுமினிய தட்டு கொண்டு வந்தாக்கா ரொம்ப ஏழ்மையான பிச்சைக்காரன், சில்வர் தட்டு கொண்டு வந்தால் கொஞ்சம் பரவாயில்ல பிச்சை பிச்சைக்காரன், திருவோடு இன்னும் மற்ற மற்ற தட்டுலாம் எடுத்துகிட்டு வந்தால் அந்த மாதிரி பாத்திரத்தை பார்த்து நம்ம பிச்சை போடணும் அப்படி தான் அப்படின்னு இப்போ நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வேஷம் போட்டு வர்றது, அவங்களுடைய அந்த பிச்சைக்காரன் மாதிரி ஒரு தோற்றத்தில் வர்றது, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம பிச்சை போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா. ஆனால் இது கிடையாது. இதனுடைய இது எப்படி இது வந்து தெரிஞ்சுது, இது இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ கூட்டல் திறம். திறம்னா வல்லினரா, கோ கூட்டல் திறம்னா வல்லினரா அதில் வரும். கோன்னா அரசன், இல்லை தலைவன், குடும்பத் தலைவன் இப்படி இருக்கலாம் இல்லைங்களா. அந்த குடும்பத் தலைவன் வந்து அவனுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தலைவனுக்கு வந்து ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு திறன் திறமை இருக்குதா அப்படின்னு சோதித்து பார்த்து தான் அந்த காலத்தில் பொண்ணு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு நீங்கள் பார்த்துருக்கலாம் நிறைய படத்தில் ஒரு பெரிய கல்லெல்லாம் தூக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வச்சுருப்பாங்க. ஒரு பெண்ணை வச்சு பார்த்துக்கிறதா இருந்தால் அவனுக்கு இந்த மாதிரி தகுதியெலாம் இருக்கான்னு. அதே போல் அந்த காலத்தில் அவங்க வந்து சோதித்து பார்த்து அவங்க பொண்ணு கொடுத்துருக்காங்க. அதனால் கோ கூட்டல் திறம், அதனால தான் கோத்திரம், கோத்திரம் அறிந்து பொண்ணை கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாத்திரம் அப்படின்னா பா கூட்டல் திறம், அந்த திறத்துக்கும் அதுவும் வல்லினரா தான். அந்த ஒரு ஒரு புலவன் அந்த காலத்தில் பாட்டு எழுதுறான்னா அவனுடைய பாட்டில் வந்து எந்த அளவுக்கு பொருள் இருக்குது, அந்த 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 பாட்டில் என்ன கருத்து இருக்குது, அதெல்லாம் அறிஞ்சு அதெல்லாம் வந்து அவன் புலவர்கள் மத்தியில் அதெல்லாம் அரங்கேற்றம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த புலவர்களுக்கு பொண்ணோ பொருளோ பரிசோ எல்லாம் கொடுப்பாங்க. அந்த மன்னர் அள்ளி கொடுப்பார். அதனால தான் பா ப்ளஸ் பா கூட்டல் திறம்.
பாத்திரம் பாத்திரம் அறிந்து பிச்சை கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இப்போ நம்ம வந்து நம்ம வழக்கத்தில் நிறைய பழமொழிகள் பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கில் எல்லாமே மருவி போச்சு. மருவி நம்ம அது அதுதான் நம்ம வந்து சரின்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சொல்லு அந்த வல்லின ரா மாறிச்சு, மெல்லின ரா இப்போ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த இந்த வல்லின மெல்லின ரா மாறினதுனால ஒரு பழமொழியோட ஒட்டுமொத்த பொருளே மாறி போச்சு இன்றைக்கி. சரிதாங்களா? அதே போல் நம்ம வந்து இதே மாதிரி மற்றொரு வேறு ஒரு பழமொழியோட இதே வேரும் திரிபும் பகுதியில் அடுத்த வாரம் நான் உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.